நலமாசிரிய நண்பர்களே, இந்த digital உலகிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த digital உலகம் மிகவும் அருமையானது, அற்புதமானது. இந்த digital உலகத்தில் உங்களுக்கு புதிய நண்பர்கள் அதிக அளவில் கிடைப்பார்கள். புதிய விடயங்களை கற்றுக்கொள்வதோடு பகிர்ந்து கொள்ளவும் முடியும். வளமையான உலகை போன்றுதான் இந்த digital உலகிலும் பல்வேறு சவால்கள் உள்ளன. அந்த சவால்களிலிருந்து மீள அவற்றை பற்றி அறிந்திருக்க வேண்டும். இதோ டீஷா, பூஜா மற்றும் ராயன் இந்த digital உலகில் நண்பர்களுடன் சேட் செய்து கொண்டு, வீடியோ கேம்ஸ் விளையாடிக்கொண்டு, புதிய விடயங்களை கற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் இருந்தார்கள். அவர்கள் முகம் கொடுத்த சிறிய சம்பவங்களை பற்றி நான் இப்போது கூறுகின்றேன். ஒரு நாள் ராயன் ஆன்லைன் கேம் விளையாடிக் கொண்டிருந்தான். அந்த கேமில் அவனது நண்பருடன் சேட் செய்து கொண்டிருந்தான். ஆனால் திடீரென யாரோ ராயனை திட்டி அவமதிக்க தொடங்கினார்கள். இது தொடர்ச்சியாக இடம்பெற ஆரம்பித்தது. நண்பர்களே, இதை நாம் சைபர் அச்சுறுத்தல் என கூறுவோம். ராயன் அச்சமடையவில்லை. ஏனென்றால் இது போன்ற நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என அறிந்திருந்தான். முதலில் குறித்த நபர் அனுப்பிய தகவல்களை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொண்டான். அதன் பின்னர் பிளாக் செய்து விட்டான். இறுதியாக குறித்த நபர் தொடர்பில் கேமை உருவாக்கியவரிடம், அதாவது உரிய பிளாட்ஃபார்மிற்கு ரிப்போர்ட் செய்தான். இவர் பூஜா. புதிய நண்பர்கள் என்றால் விருப்பம். எனினும் அண்மை காலமாக அவளுக்கு புதிய இணையதள நண்பரினூடாக புதுமையான யோசனைகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தன. பூஜாவுக்கு அவர் தொடர்பில் சந்தேகம் வருகிறது.
ஹாய், உனது போட்டோ ஒன்றை எனக்கு அனுப்ப முடியுமா? நீ எப்படி இருக்கிறாய் என்பதை பார்க்க ஆசை. உனது போன் நம்பர் சொன்னால் நாம் கால் எடுத்து கதைக்கலாம்.
digital உலகம் என்பது சிறந்த நண்பர்களை கண்டுபிடிக்க, எமது தொடர்புகளை அதிகரித்துக் கொள்ள காணப்படும் சிறந்த தளம். ஆனாலும் இந்த digital உலகில் நாம் சந்திக்கும் அனைவருமே நட்புடன் இருக்க மாட்டார்கள். அதனால் சரியான நம்பிக்கை கட்டியெழுப்பப்படும் வரை எமது தனிப்பட்ட தகவல்கள், அதாவது முகவரி, தொலைபேசி இலக்கம், புகைப்படம் போன்றவற்றை புதிதாக அறிமுகமாகும் நண்பருடன் பகிர்ந்து கொள்வது குறித்து இருமுறை சிந்தித்து பார்க்க வேண்டும். விசேடமாக திரையின் அடுத்த பக்கத்தில் இருக்கும் நபர் யார் என்பதை நாம் அறிந்திராத சந்தர்ப்பங்களில். ஷா, அழகாக உள்ளது டீஷா. இது உனது ப்ரொஃபைலுக்கு மிகவும் பொருத்தமானது. அதிகமான லைக்ஸ், கமெண்ட்ஸ் கிடைக்கும். ஆனாலும் நீங்கள் பதிவேற்றும் புகைப்படங்களை யாராவது தவறான விடயங்களுக்கு பயன்படுத்த இடம் உள்ளதென தோன்றினால் இதோ இது போன்ற நடவடிக்கையை மேற்கொள்ள முடியும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் மாத்திரமே புகைப்படத்தை பார்க்க வேண்டும் என நினைத்தால், குடும்ப உறுப்பினர்கள் மாத்திரம் பார்க்க வேண்டும் என நினைத்தால் புகைப்படத்தை ஃப்ரெண்ட்ஸ் ஆன்லி என்ற வகையில் பதிவேற்ற முடியும்.
பதிவேற்றும் புகைப்படத்தை ஸ்கிரீன்ஷாட் எடுப்பதை தடுப்பதற்காக ஸ்கிரீன்ஷாட் பிளாக் ஆப்ஷனை பயன்படுத்த முடியும். அத்துடன் வாட்ஸ்அப்பில் புகைப்படங்களை அனுப்பும் போதும் ஒரு தடவை மாத்திரம் அதனை பார்க்கும் வகையில் அனுப்பவும் முடியும். எனவே இது போன்று உங்களுக்கும் இந்த digital உலகில் பாதுகாப்புடன் பயணிக்க இந்த விடயங்களை பயன்படுத்த முடியும். எந்த சமூக ஊடகத்தை பயன்படுத்தினாலும் தொல்லை செய்வோரை பிளாக் செய்யவும் உங்களால் முடியும். அதே போன்று குறித்த நபர்கள் தொடர்பில் உரிய பிளாட்ஃபார்முக்கு அறிவிக்க, அதாவது ரிப்போர்ட் செய்யவும் முடியும். அத்துடன் இது போன்ற விடயங்களுக்கு முகம் கொடுக்க நேரிட்டால் பதற்றமடையாமல் குறித்த நபர் உங்களை அச்சுறுத்தியமை தொடர்பில் சாட்சியங்களை ஸ்கிரீன்ஷாட் எடுக்க வேண்டும். விரும்பினால் இது தொடர்பில் நீங்கள் நம்பிக்கை கொண்டுள்ள பெரியவர்களிடமும் கூற முடியும். அதுவும் முடியாதென்றால் எமது பிரத்யேக ஹாட்லைனுக்கு அழையுங்கள். 0777 955 900. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த digital தளம் உங்களுக்கானது. இதனுள் யாராவது உங்களை தொந்தரவு செய்தால் அது அவருடைய தவறு. சிறுவர்களாகிய நீங்கள் அச்சமடைய வேண்டாம். உங்கள் உதவிக்கு நாம் இருக்கின்றோம்.